Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
Nilgiri மாவட்டம் ஊட்டி ஜெ.எஸ்.எஸ் மருந்தாக்கியல் கல்லூரியில் 62வது மருந்தாக்கியல் வார விழா கோலாகலமாக தொடங்கியது. விழாவை கல்லூரி முதல்வர் தனபால், மைசூர் ஜெ.எஸ்.எஸ் பல்கலைக்கழக தேர்வுத்துறை துணை கண்ட்ரோலர் முனைவர் நாகேந்திர பிரசாத் உள்ளிட்ட சிறப்பு அழைப்பாளர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். கல்லூரி முதல்வர் தனபால் அனைவரையும் வரவேற்றார். விழாவில் ஜெ.எஸ்.எஸ் பல்கலைக்கழக டீன் முனைவர் விஷால் குமார் குப்தா தலைமையுரையாற்றினார். மத்திய அமெரிக்க நாடான கெமரோனை சார்ந்த ஆராய்ச்சியாளர் முனைவர் கோபா கபா தியோடரா, ஓசூர் லிங்கா பார்மா நிர்வாக இயக்குநரும் ஊட்டி ஜெ.எஸ்.எஸ் மருந்தாக்கியல் கல்லூரி முன்னாள் மாணவருமான ஜெயபிரகாஷ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஊட்டி ஜெ.எஸ்.எஸ் மருந்தாக்கியல் கல்லூரி முதன்மை அலுவலர் பஸ்வலிங்க தேவரு, நீலகிரி பாராமெடிக்கல் சங்க தலைவர் முனைவர் வடிவேலன், துணைத் தலைவர் முனைவர் ஜவஹர், பொதுச் செயலாளர் முனைவர் கணேஷ், பொருளாளர் முனைவர் காளிராஜன் ஆகியோர் விழாவை ஒருங்கிணைத்தனர். ஒரு வாரம் நடைபெறும் இவ்விழாவில் மாணவ மாணவிகளின் தனித்திறமைகளை வெளிக்கொணரும் வகையில் ஆரோக்கிய சமையல் போட்டி, கோலப்போட்டி, ஓவியப் போட்டி, நடனப் போட்டி மற்றும் கண்கவர் கலை நிகழ்வுகள் நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
Humility and the kindness and the softness with what you spoke, that is the same even today. You're simply great, sir. I can never forget it. And afterwards, after this, I had my first research student who was working on, I'm very sure you know Nanjangud Rasabale, the banana which comes from a geographic place, Nanjangud. My first student worked on anti-diabetic properties.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.